கனடாவின் ஒட்டாவாவில் குடியிருப்பாளர்கள் முன்புற தோட்டங்களில் பழங்கள் மற்றும் காய்கறிகளை பயிரிடுவதற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. தோட்ட கொள்கலன்களை பயன்படுத்தி மக்கள் பழங்கள் மற்றும் காய்கறிகளை நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்கள் 0.45 மீட்டருக்கும் அதிகமாக இருக்கக்கூடாது என்பது கட்டாயமாகும். அதேவேளை கான்கிரீட் அல்லது கல்லால் செய்யப்பட்டதாகவும் அவை இருக்கக்கூடாது. அத்துடன் அவை சாலையிலிருந்து 1.5 மீட்டர் தூரத்திலும் நடைபாதையிலிருந்து 0.6 மீட்டர் தூரத்திலும் இருக்க வேண்டும். இதற்கு நகரக்கூடிய கொள்கலன்களையும் குடியிருப்பாளர்கள் பயன்படுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபாதைக்கும் வீதிக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் தோட்டங்கள் அனுமதிக்கப்படாது. டொமேட்டோ கேஜஸ் எனப்படும் தக்காளி கூண்டுகள் போன்ற கட்டமைப்புகளை தற்காலிகமாக பயன்படுத்த முடியும். இந்த மாற்றங்கள் புதிய உணவு உற்பத்திக்கான பொறிமுறையை மேம்படுத்துவதோடு சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும் எனவும் ஒட்டோவா அரசாங்கம் கூறுகிறது. இந்த புதிய தோட்டக்கலை விதிகளுக்கு ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது சாதகமான முடிவை வழங்கியுள்ளது.